அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் தெரியும் show me the view யார் என்று சொல்லி. அதாவது பேருவளைச் சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் இலங்கையை சுற்றி நடக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தோடு, சாதனை செய்யணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு திரகாத்திரமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞர் தான் show me the view. அவர் நடந்து கொண்டிருக்கும் போது நடந்த ஒரு விடயத்தை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. நல்லா மழை பெஞ்சு கொண்டிருக்கு, நல்லா மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் கூட show me the வியூவை சந்திக்கணும்னு சொல்லி தனது மகனுடன் தங்கச்சி என்று நினைக்கிறேன், தங்கச்சியுடன் வந்து சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு தான் இது. இவர் மக்களின் உள்ளத்தால் வென்று விட்டார்னு தான் சொல்லணும். இதை பாருங்க இந்த வீடியோவை.
ஆவண்டாப்பா, குழந்தைய நனைச்சு கொண்டு வாரீங்க.
வாழ்த்துக்கிறேன். எவ்வளவு டிக்டாக்ல பார்த்தோம் உங்களை.
அதுதானே, அது சரி.
நாங்க கவனிக்கல உங்களை என்று என் போறணும் தெரியும்.
புள்ளை நலை நான் நினைச்சேன் நீங்க பஸ்ஸுக்கு ஏதாவது நனைஞ்சு காத்து கொண்டு நிக்கிறேன்.
வந்து நாங்க நினைச்சா ஆக்சிடென்ட் பட்டுட்டோம்.
ஐயோ, அது சரி.
நாங்க டிக்டாக்ல பார்த்தோம்.
இது மழையில இப்ப இவ்வளவு மழை பெய்யுது பாருங்க. இந்த மழையில நனைஞ்சுக்கொண்டு வந்துருச்சு, என்ன சந்திச்சுட்டு போமன்னு சொல்லி. உண்மையிலே சந்தோஷம். ஆமா, உண்மையிலே சந்தோஷம். என்ன செய்து ஆ கொடைய பிடிங்க. என்ன சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.